Welcome to KAJA KALVIYAGAM. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்க போறீங்கன்னா, செல் என்றால் என்ன, தாவர செல்லுக்கும் விலங்கு செல்லுக்கும் என்ன வித்தியாசம். இந்த வார்த்தையிலே இருக்குங்க, செல் அப்படின்னா ஒரு சிறிய அறைன்னு அர்த்தம். நீங்க படத்துல எல்லாம் பார்த்திருப்பீங்க, அவனை தூக்கி செல்லை பிடிச்சி அணைங்கடான்னு சொல்லுவாங்க. அப்ப செல்னா சிறிய அறை. இதை யார் ஃபர்ஸ்ட் காயின் பண்ணா அப்படின்னா, ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஐந்துல ராபர்ட் ஹூக் என்ற ஒரு சயின்டிஸ்ட் முத முறையா தாவரத்தோட பட்டை, மரப்பட்டையை பார்க்குறாரு. இந்த கார்க் கேம்பியம் சொல்லுவாங்க. அது பார்க்கறதுக்கு ஹனிகோம் மாதிரியே இருந்திருக்கு, தேன்கூடு மாதிரியே இருந்திருக்கு. அது செல் ஸ்ட்ரக்சர் இருந்தனால அந்த செல்லுன்னு சொல்லி பேர் இட்டாங்க. ஓகே, செல்கள்ல இரண்டு மெயின் செல்ஸ் இருக்கு, தாவர செல்கள். ஸோ எல்லா தாவரங்களும் பொதுவாக செல் சுவர் கொண்டுள்ளதாக இருக்கும். அப்புறம் நியூக்ளியஸ் இருக்கும், மைட்டோகாண்ட்ரியன் இருக்கும், தாவர செல்லுக்கே உரித்தான குளோரோபிளாஸ்ட் இருக்கும். அது போக பெரிய வேக்யூல்ஸ் இருக்கும். இதுவே விலங்கு செல்ல பார்த்தீங்கன்னா, விலங்கு செல்ல வேக்யூலோ குளோரோபிளாஸ்டோ பெருசா இருக்காது. சரிங்களா? வேக்யூல் கூட சிறிதளவு இருக்கும், குளோரோபிளாஸ்ட் அறவே இருக்காது. ஏன்னா விலங்கு செல்களால போட்டோசிந்தசிஸ் பண்ண முடியாது. சரிங்களா? அதே மாதிரி விலங்கு செல்ல ஒரு உரித்தான விஷயம் பார்த்தா சென்ட்ரியோல்ஸ். ஸோ நம்ம டிஸ்கஸ் பண்ணதோட சுருக்கம், ஒரு கம்பேரிட்டிவ் அனாலிசிஸ். தாவர செல்ல செல் சுவர் இருக்கு, விலங்கு செல்ல கிடையாது. இங்கே குளோரோபிளாஸ்ட் இருக்கும், இங்கே குளோரோபிளாஸ்ட் கிடையாது. இங்கே வேக்யூல்ஸ் இருக்கும், இதே Animal செல்ல வேக்யூல் சிறிதளவு இருக்கும், இல்லை இல்லை இருக்கவே இருக்காது. இதற்கு ஒரு வடிவம் இருக்கும், ஆனால் விலங்கு செல்லுக்கு ஒழுங்கற்ற வடிவங்கள்லாம் இருக்கும். பிளாஸ்டிட் உண்டு, பிளாஸ்டிட் கிடையாது. தாவர செல்களில் சென்ட்ரியோல்கள் இல்லை, விலங்கு செல்ல சென்ட்ரியோல்கள் உள்ளன. KAJA KALVIYAGAத்தின் வாயிலாக செல்னா என்ன, தாவர செல் விலங்கு செல் வேற்றுமைனா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.